ஒருசில கைக்கு கவிதைகள். புதிய பொருளாதாரம். பொருட்கள் இல்லையெனில் தாரம் கூட தன்னோடு வாழமாட்டாள். அதுதான் பொருளாதாரம். வறுமையா இளமையா? தாயின் சேலையை அறுத்து இரண்டாக பிரித்து கலர் கலராக தாவணியாக அணியும் தமிழ் பெண்ணே, தாயின் சேலையை அறுத்து இரண்டாக பிரித்து கலர் கலராக தாவணியாக அணியும் தீந்தமிழ் பெண்ணே, நீ உன் அழகை காட்டுகிறாயா, இல்லை உன் வறுமையை காட்டுகிறாயா? அப்ளிகேஷன். அரசு வேலையை எதிர்நோக்கினால் உன் அன்பு காதலியை இழந்திடுவாய். இன்றே போட்டுவிடு புத்தம்புது அப்ளிகேஷன் என்னை உன் மனைவியாக்க. பொருளாதாரம் அன்றும் இன்றும். அன்று கல்லூரி பாடத்தில் பொருளாதாரத்தில் இணைந்தோம். அன்று கல்லூரியில் பொருளாதார பாடத்தில் இணைந்தோம். இன்று வாழ்க்கையில் பொருளாதாரத்தால் பிரிந்தோம். பட்டதாரி அன்றும் இன்றும். அன்று பட்டதாரியான எங்களை பௌர்ணமியாக பார்வை கணைகளை தொடுத்தனர். அன்று பட்டதாரியான எங்களை பௌர்ணமியாக பார்வை கணைகளை தொடுத்தனர். இன்று வேலையில்லா திண்டாட்டத்தால் நாங்கள் தேய்பிறை போல் மாறினோம். அன்றும் இன்றும். அன்று வேட்பாளர்கள் வாக்காளர்களுக்கு நாக்கால் வாக்கு கொடுத்தனர். அன்று வேட்பாளர்கள் வாக்காளர்களுக்கு நாக்கால் வாக்கு கொடுத்தனர். இன்று வேட்பாளர்கள் வாக்காளர்களுக்கு பண நோட்டு கொடுத்து நோட்டா எண்ணத்தை மாற்றினார்கள். கைபேசி. அன்று மனிதனுக்கு தேவை உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம். இன்று மனிதனுக்கு தேவை வார்த்தைகளை பரிமாற வாட்ஸ்அப், பலரிடம் பழக ஃபேஸ்புக், இனிமையாக பதிவு செய்ய இன்ஸ்டாகிராம். நன்றி, வணக்கம்.